ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Varunis Kitchen ஒரு சூப்பரான காளான் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. இதில் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சி இருந்துடலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கிலோ காளான் அதில் போட்டுக்கலாங்க. காளானை நெய்யிலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. காளான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா தண்ணி விட்டு வருதுன்ட்டு. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா காளானை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது காளான் வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கலாங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுது சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி தலையோட பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை ஜாரை கழுவி ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க.
இப்போது நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்புல லைட்டாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவி குழம்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காளான் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. காளான் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த காளான் குழம்பை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.